ஒண்ணுமே இல்லாதவர்களுடைய அழுகையை வந்து யாருங்க ஏன் அழுறேன்னு கேட்பாங்க. பாரம் சுமந்து எங்கள் கழுத்து நோகிறது, கழுத்தெல்லாம் வலிக்குது. சிலர் வந்து சுமக்கிறாங்க, இறக்கி வைக்கிறாங்க, சுமக்கிறாங்க, இறக்கி வைக்கிறாங்க. ஆண்டவரே, நான் என்னைக்கு சுமக்க ஆரம்பிச்சேனோ இன்னைக்கு வரைக்கும் இறக்க முடியலையே. இன்னைக்கு அநேகருடைய பெயின், அநேகருடைய வலி இது. சிலர் பாருங்க, பெற்றோர் பெரிய கடன் கடன்ல இருப்பாங்க. பிள்ளை அப்பதான் வேலைக்கு போவான், வாங்குற சம்பளத்துக்கு நல்லா இருக்கலாம். ஆனா வந்து அந்த நுகம் என்ன ஆகுது அப்படின்னா தோல்ல வந்து அந்த கழுத்தை வலிக்குது. நாங்க உழைக்கிறோம், எங்களுக்கு என்ன இல்லை தெரியுமா? இளைப்பாறுதல் இல்லை. வீட்டுல அப்படி கடன் சுமை, அவ்வளோ பாரம். ஒரு எளியவனுடைய நிலை. எளியவன் யார் தெரியுமா? இளைப்பாறுதல் இல்லாதவன். அவனுக்கு சப்போர்ட் பண்ண, அவனுக்கு கை தூக்கி விட நீங்க ரொம்ப கஷ்டப்படும் போது உங்க கூட வராதவங்களெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்கு தெரியுமா? பனிஷ் பண்றதுக்கு இல்ல. நீங்க நல்லா வாழ்ந்திருக்கும் போது உங்க கை நீட்டி அவங்களுக்கு சிலதை கர்த்தர் செய்ய வைப்பார். அப்பொழுது கர்த்தருக்கு thank பண்ணுவதற்காக. பாரம் சுமந்து எங்க கழுத்தெல்லாம் நோகிறது. ஆண்டவர், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயாவது இந்த சுமையை நான் இறக்கி வச்சிருவான் ஆண்டவரே. துடிக்கிற உள்ளமே, உன்னை விடுவிக்கும்படி உன் வலது பக்கத்திலே வந்து நிற்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.